இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பயணங்களின் காதலன் Dr.P.V. SRINIVASA PERUMAL. சிறுமலை ஒரு வரம். இந்த இடம் எட்டாவது ஹேர்பென் பெண்டுக்கும் ஒன்பதாவது ஹேர்பென் பெண்டுக்கும் இடையில இருக்கிறது. இங்கே வனவிலங்குகள் அதிகமாக நடமாடும் பகுதின்னு போர்டே வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வனவிலங்குகளான காட்டு மாடு, செந்நாய் மற்றும் காட்டுக்கோழி, குரங்குகள் அதிகமாக இந்த சைடு கிராஸ் பண்ணுற இடமா இது இருக்குது. நண்பர்களோட சைக்கிளிங் வந்திருக்கோம். அருமையாக இருக்குது. அதிகாலை பொழுது அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இந்த இடங்கள். டெய்லி இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இந்த இயற்கை சூழ்நிலையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சிறுமலை தினம் தினம் எங்களுக்கு ஒரு புது புது அனுபவங்களையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த இடம் பார்க்குறதுக்கே சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. நீங்கள் வரும்போது இந்த இடத்த கண்டிப்பாக பார்க்கணும். இந்த எட்டாவது பெண்டு ஹேர்பின் பெண்டுக்கும் ஒன்பதாவது ஹேர்பின் பெண்டுக்கும் இடையில பந்தல் போட்ட மாதிரி இயற்கை அதோட எப்படி சொல்கிறதுனே தெரியல, அருமையான தன்னோட சூழ்நிலையை வெளிப்படுத்தியிருக்கு. பாருங்களேன், இந்த ரோடு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே. இந்த சைக்கிளிங் போகிறப்பயே சூப்பராக இருக்குங்க. ச்சே, நீங்கள் வந்தீங்கன்னா வாகனங்களை ஓன ஓரமாக நிப்பாட்டிட்டு இந்த இடங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் அனுபவிக்கணும். உலகத்தில் சலிப்படையாத விஷயம்னா சிலதை சொல்லலாம். குழந்தையின் சிரிப்பு, கடலின் அலை, மலை, சிறுமலை போன்ற இயற்கை பிரதேசங்களை நம்ம அனுபவிக்கணும். இது பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இந்த சூழ்நிலையை நம்ம உணரணும். அதேமாதிரி இந்த வனவிலங்குகள் தண்ணீர் குடிப்பதற்காக நமது தமிழ்நாடு அரசு வனத்துறை மூலமாக ரோட்டுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன தொட்டிகளையும் ஒரு நல்ல தண்ணீர் தே தேக்கி வைப்பதற்காக கட்டி விட்டுருக்காங்க. அது பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இந்த பகுதியில் நமது வனவிலங்குகள் குடிநீர் குடிப்பதற்காக பயன்படுத்திக்குது. அதனால தான் இங்கே வனவிலங்குகள் நடமாடும் பகுதின்னு சொல்லியிருக்காங்க. வரும் வழியில் காட்டு மாடெல்லாம் பார்த்தோம், அது அருமையாக இருக்குது. அந்த மாதிரி வனவிலங்குகளை நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு துன்பங்களை தரக்கூடாது. அதே மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை நெகிழிய முற்றிலுமாக இந்த மாதிரி மலை பிரதேசங்களை ஒழிச்சிடணும், பயன்படுத்தக்கூடாது, தீ வைக்கக்கூடாது அப்படின்னு போர்டே அதிகமாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துக்கிட்டு பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும். எங்களுக்கு எப்.